அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, கடந்த 2015ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் 2021 ஏப்ரல் 2 அன்று
ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே இப்போது நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அதாவது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club electronic தாவா டீம் அவர்கள் மூலமாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்படுகிறது. அதிலே 500 நபர்களுக்கு இஸ்லாமிய புத்தகம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ்.
மௌலவி உமர் ஷெரீப் காசிமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து துவங்கி வைத்த AIT Club YouTube channel மார்க்கப்பணியில் 4வது ஆண்டை முன்னிட்டு வரும் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் இரவு 10 மணி அளவில் ஜூம் காணொலி வழியாக 4ஆம் ஆண்டு துவக்க விழா பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ரமலானுக்கு பின்பு அமல்களை தொடர்வோம் என்ற தலைப்பின் கீழ் கோவை ஜெயினுலாபுதீன் சிறப்புரையாற்றுகிறார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மார்க்கப்பணியில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club. அஸ்ஸலாமு அலைக்கும்.